வணக்கங்க. நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது வடக்கு பார்த்த சைட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் பைபாஸில் ரெண்டு கிலோமீட்டர் வரணும். ரெண்டு கிலோமீட்டர் வந்து ரைட்டில் பஸ் ரூட்டில் தார் ரோட்டில் ஒரு கிலோமீட்டர் வந் வரணும். அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூணு கிலோமீட்டரில் வந்தால் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சைட்டு பக்கத்தில் அருணோதயா மால், ஸ்கூல், கொங்கு திருமண மண்டபம் பாருங்கள். ஸ்கூல் வீடியோவில் பார்த்துருக்கீங்க, அருணோதயா மால் வீடியோவில் பார்த்தீங்க. கொங்கு திருமண மண்டபம், இன்ஃபினன்ட் ஸ்கூல், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டே பை டே டெவலப் ஆகக்கூடிய ஒரு இடங்க. பாருங்கள், கொங்கு திருமண மண்டபம் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது எல்லாமே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க. Infant Jesus Matriculation Higher Secondary School day by day develop ஆகக்கூடிய இடங்க. பாருங்கள், தொழில் பூங்கா, சிப்காட்டு, இது எல்லாமே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்ம பார்க்கக்கூடிய சைட்லேருந்து இருக்குதுங்க. இந்த சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. கிழக்கு பார்த்த சைட்டுங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூன்றரை கிலோமீட்டர் தான் வருங்க. அஞ்சு அஞ்சு நிமிஷம் தான் ட்ராவலுங்க. இதுதாங்க சைட்டு. சைட்டுக்குள்ளே வந்துட்டோம். சைட்டுக்குள்ளே மண் ரோடு தாங்க. நல்லா செம்மண் பூமி, கிழக்கு பார்த்த பூமி, மூணு சென்ட் இடம், dtcp அப்ரூவ்டுங்க. சுற்றிலும் குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய ஏரியாவுங்க. நூற்றுக்கணக்கான வீடுகள் இருக்குதுங்க. கருடா மெகா அவென்யூ அங்கே தாங்க இந்த சைட் அமைஞ்சிருக்குது. சைட்டோட அளவு இருபத்தி ஒம்போதுக்கு நாற்பத்தஞ்சு, ஆயிரத்தி முந்நூற்றி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டு, மூணு சென்ட்டுங்க. dtcp அப்ரூவ்டுங்க. கிழக்கு பார்த்த சைட்டுங்க. அருணோதய மால் பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறதா சொல்லுங்கள். சேனல் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் பிரைஸ் வித்து கொடுக்கலாங்க. நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.